Ready ji?
Ready ji.
Okay ji.
Okay ji.
பென்ட்ரோம் G.
பென்ட்ரோம் G.
Ready.
Ready.
இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பெங்களூர் டு தார்வாடு. இது நைஸ் ரோடு. என்னடா பெங்களூர் விளாக்னு சொல்லிட்டு தார்வாடு போகிறேன்னு சொல்கிறீங்களா? அது வந்து நம்ம என்னைக்கு சொன்னதை பண்ணியிருக்கோம்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆக்சுவலி ஒன் டுவெண்ட்டி ஸ்பீட் வரைக்கும் இந்த நைஸ் ரோட்டில் போகலாமா? நாம் நைன்டி நைன் தான், அதுக்கு மேலே நம்ம தாண்ட மாட்டோம். வாங்க பார்க்கலாம் பெங்களூர் டு தார்வாட். ட்ராவல் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸி. இவர் கூட ட்ராவல் பண்ணுறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஐயா வாங்க, ஐயா வாங்க.
போயும் போய் ஒரு பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? காசை திருப்பி குடியா.
ரெண்டாவது ரவுண்டு போயிட்டு இருக்கு, திரும்பவுமா பாருங்களேன். நவுந்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு போவோம் பாஸ். உங்க லாரி அங்க பார்க் பண்ணிருக்கீங்க, கொஞ்சம் லாரி எடுக்கல. ஆமா, இவரு காரன் அடிச்சு லாரிக்காரன் எவனா கோவப்பட்டு போறான். பாருங்க, இங்க இந்த மாதிரி குரூப்புக்கு ஒருத்தன் கிளம்பிடுவான். ஊருக்கு போனாங்கன்னா முதல்ல வந்துடுவான். ஆனா நிக்கிற இடத்தெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டே இருப்பான். ஆமா,
ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
பொறுப்பு வேணுன்றதுக்காக வண்டிக்கு முன்னாடி போய் நின்று வாந்தி எடுத்துட்டு இருக்கான். இவனெல்லாம் என்ன பண்ணலாம் பாத்தியா? ஆமா, பின்னாடி எடுத்தா அது கணக்குல வராதாம். ஐயா கணக்குல நோட் பண்ணிட்டோம் வந்து ஏறியா.
உனக்கே இது ரொம்ப டூ மச்சா தெரியல?
யோ,
இத்தனை நாளா உனக்கு இது தோணவே இல்லையாடா?
இவரை கொண்டு போய் தார்வாடில்
The woods were lovely, dark and deep, macha.
என்ன மச்சான்?
சேர்க்கறதுக்குள்ள
I had miles to go and promises to
மச்சான்
எங்க
keep.
Ah,
But I'm all done now.
அது சரி.
அட்மிட் பண்ணிட்டு தான் போவோம் போல இருக்கு. ஒரு மாசம் சென்னை போனாருங்க, ஏதோ பல மாசம் ஆன மாதிரி வாந்தி எடுத்துட்டு இருக்காரு. ம், புது ஒரு ஒத்துக்கல அவருக்கு. ஆ ஆ டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம எங்கே போய் சாப்பிட போகிறோம்னா தும்கூர். நம்ம கூடவே வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் யூடியூப் பார்த்து நல்ல
டென்ஷன் ஆகாதீங்க அண்ணே. Less tension more work, more work less tension.
Pavithra idli shop கண்டுபிடிச்சி ஒரு வழியாக வந்து சேர்ந்துட்டோம். ஓ, இதுக்கு பேர் செட் தோசையா? மூணு தோசை இருந்தால் இந்த ஊர் பக்கம் சொல்கிறது set dosa.
Just because you're white, not everything you say is right. You wanna brew beer? For me, my land and people are very dear. I will fight you out without any fear. Am I clear?
இதுக்கு பேர் மைசூர் மசால் தோசை. உள்ள மசாலா இருக்குது, வெளியில் பட்டர் எல்லாத்துலேயும் இங்கே பட்டர் வச்சுறாங்க.
பட்டருக்கு தனியாக பத்து ரூபா.
ம், பட்டருக்கு தனியாக பத்து ரூபா பே
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
அப்புறப்பா தயவு பண்ணி நான் வீக்னஸா இருக்க விஷயத்த வெளியாட்ட சொல்லிடாத.
நான் சொல்ல மாட்டேன்.
தேங்க்யூப்பா.
சாம்பாரை நம்ம கிண்டல் பண்ணதுனால அடுத்த வாட்டி வரும்போது சாம்பாரே வரல. பார்த்தீங்களா? நோட் பண்ணிங்களா? நோட் பண்ணிங்களா?
இது வரைக்கும் நீங்களாம் எப்படி இருந்தீங்கிறது முக்கியம் இல்ல, இனிமே எப்படி இருக்க போறீங்கிறது தான் முக்கியம். ஓசியில டீ குடிக்கிறவங்க, வண்டி கடையில எச்சி பிரியாணி சாப்பிடுறவங்க, மார்க்கெட்ல மாமூல் வசூல் பண்றவங்க, எல்லாத்துக்கும் மேல பிச்சைக்காரர்கிட்ட பணம் புடுங்கி திங்கிறவங்க, எல்லாரும் எல்லாத்தையும் இதோட நிறுத்துக்கணும்.
பண்ணியிருக்காங்க. இந்த பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருந்தால் நாலு வகையான சட்னி சாம்பாரும் அப்படியே இங்கே வச்சிருப்போம். பட் இந்த இடத்துல வேற எதுவுமே இல்லை. இப்போ சட்னி காலியாயிடுச்சு. இது எப்படி கேட்கறதுன்னு கூச்சப்பட்டுட்டு ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க.
இவ்வளவோ பண்றோம், இதை பண்ண மாட்டோமா என்ன?
கூச்சப்பட்ட கூச்சப்பட்ட வேலைக்கே ஆகாது பஸ், நாமளே போய் வாங்கிட்டு வந்துட வேண்டியதுதான். ஆக்சுவலி இந்த ஹோட்டலில் உள்ளே உங்களுக்கு காட்டுறேன் அப்புறமா. இந்த கல்யாண வீட்டில் பின்னாடியே நிற்பாங்கல்ல, எழுந்து தான் உட்காரலாம் எழுந்து உட்காரலான்னு, அந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்னடா காணாத கண்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இது வீடியோ தானே? நான் கூட எடுத்துங்க எடுத்துங்கன்னு விட இப்படியே தான் எடுத்துக்க சொல்றாங்கன்னு எடுக்க போனேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இது சட்னி, தேங்காய் சட்னி தானே, பொட்டுக்கடலை சட்னிங்க. நம்ம வீட்டில் இந்த சட்னியை வச்சாங்கன்னா வேண்டான்னு ஒதுக்கும்.
போயும் போயும் ஒரு பிச்சைக்காரன்ட்ட வசூல் பண்ணி தின்னு இருக்கியே, உனக்கு வெக்கமா இல்ல? காசை திருப்பி குடியா.
இதுதான் இந்த ஊரில் ஃபேமஸாக தெரிஞ்சுங்க. உலகமாக ஃபேமஸாக வீட்லேயே செஞ்சு கொடுத்துருக்காங்க, நாம தான் மதிக்காம இருந்திருக்கோம். சாம்பார் சும்மா வெள்ளை மாதிரி, அதாவது வெள்ளமே போட்டு செஞ்சுருக்காங்க, அதனால வெள்ளை மாதிரி தான் இருக்கும். ஆனால் வடை சூப்பருங்க. வடை போச்சுன்ற மாதிரி வடைக்கு தான் இங்கே சண்டை.
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வரு.
அந்த தட்டுலையும் வடையை காணும், இந்த தட்டுலையும் வடையை காணும். நம்ம வடையை எடுத்துருவோம்.
வடை போச்சே,
பார்த்தீங்களா?
வடை போச்சே.
ஆமாங்க, வயிற்றுக்குள்ளே தான் போச்சு, வேற எங்கேயும் போல.
மதுர் வடை கேட்டேன், மதுர் வடை இல்லைன்ட்டான்.
ஆடா போயில, அது மதுருக்குள்ள போகணும்.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது.
நான் அப்பவே சொல்லு, எங்கால் ஒரு இன்ஜினியர்னு பார்த்தீங்களா? ஆக்சுவலி இந்த பேனா அந்த பேங்க்லாம் கேட்டிங்கன்னா மூடி எடுத்துகிட்டு தருவாங்க, ஏன்னா திரும்ப பேனா கொடுக்கணுன்ட்டு. வாட்டர் பாட்டிலேருந்து மூடியை ஃபுல்லாக எடுத்தால் தொலைஞ்சு போயிட்டு எப்படி ஓப்பன் பண்ணியிருக்காரு. இவர் பெரிய ஓப்பனராக இருப்பார், இந்தியன் டீமுக்கே ஓப்பனராக வர வேண்டியவர். இந்த பாட்டில் ஆறு மணிக்கு மேலே வேறு மாதிரி ஓப்பன் பண்ணுவார். பட் இப்போதைக்கு ஓப்பன் பண்ணியிருக்க ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அது இப்படி தான்.
உனக்கே இது ரொம்ப டூ மச்சா தெரியல? இத்தனை நாளா உனக்கு இது தோணவே இல்லையாடா?
The woods were lovely, dark and deep, machan.
என்ன மச்சான்?
I had miles to go and promises to keep.
மச்சான் Ah.
But I'm all done now.
அது சரி.
இவரு தாங்க அந்த இவரு தாங்க அந்த பையன். யார் அந்த பையன்? அதை ஏன் மீறி வச்சீங்க?
சொன்னதை சமத்தா கேட்டுக்கிட்டீங்கன்னா வரும்போது குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் வாங்கிட்டு வருவேன்.
அதே மாதிரி தான்
ஓகே?
குட் பேட் அக்லி போகலாமா?
நீ எப்படி கலாய்ப்பேன்னு தெரியும், நான் பேச மாட்டேன்னு
சொல்ல ஆல்ரெடி பார்த்து
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும். இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
நல்லா டைட்டனு.
அந்த டைலாக் சொல்லுங்க, ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டேன்.
எங்க மூணு வந்து நிற்கிறாங்க சட்னி தட்டோட.
இவர் ஆல்ரெடி பார்த்து வச்சுட்டாராமா குட் பேட் பேக்கு.
Tension ஆகாதீங்கண்ணே. Less tension more work, more work less tension.
நான் பார்த்துட்டே வச்சுட்டு வந்துட்டேன்.
நல்லா இருக்கா?
அதான் வச்சுட்டு வந்துட்டேன்றல.
என்ன சொல்றீங்க?
பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்கன்னா தார்வாட் பேடா. அவர் இன்னும் திரும்ப சொன்னார், போடா நாங்களே அங்கே தான் போகிறோம். ம் ஆனால் தும்கூரில் தார்வாட் பேடா வாங்க மாட்டாராம். அவர் தார்வாடையிலே போய் பேடா வாங்கினாராம். பார்க்கலாம். வண்டியை இங்கே போட்டு அவ்வளோ தூரம் போய் சாப்பிட்டு வந்தோம். அந்த அளவுக்கு ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா
நீ எல்லாம் நல்லா வருவடா, நல்லா வரு.
போகலாம், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
நல்லா பாடியை மெயின்டைன் பண்ற, நிறைய ஓட்ஸ் சாப்பிடுவியோ? நிறைய ஓட்ஸ் கஞ்சி, கெல்லாக்ஸ் இது மாதிரி சாப்பிடுவியான்னு கேட்டேன்.
ஆலங்கட்டி மழை. நேரம் ஒரே மழை. ஆமாம், அங்கே ஷாப் ஓப்பனுக்காக, ஃப்ரெண்டோட ஷாப் ஓப்பனுக்காக தான் அங்கே போனோம். ஸோ நம்மளை வரவேற்கிறதுக்காக ரெடி பண்ண மாதிரி மேலதாளம்லாம் நல்லா இடி மின்னல், அதுக்கு பூ தூவுறதுக்கு பதில் ஒரே ஐஸ் கட்டி மழை. ஆமாங்க, ஆலங்கட்டி மழை. யாரெல்லாம் சின்ன வயசில் பார்த்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ சும்மா பொத்த பொத்த பொத்தன்னு விழுந்துச்சு. என்ஜாய் பண்ணோம். ஸோ டூ ஹவர்ஸ் தான் அங்கே இருந்தோம், உடனே கிளம்பிட்டோம். ஆனால் ட்ராவல் டைம் பார்த்தீங்கன்னா எயிட் எயிட் டோட்டலாக up and down eight plus eight sixteen hours ஆச்சு. ஸோ நாங்கள் அங்கே இருந்தது என்னமோ டூ ஹவர்ஸ் தான், one hour shop one hour shopping. So அங்கே தார்வாட் பேடாவும் அப்புறம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கினோம். அதோட வீடியோவும் இதில் போட்டிருக்கேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து பெங்களூர் சீரியஸ் வெயிட் பண்ணுங்கள். Thank you.
Anna, you can see ice rain. See ice cube, no?
இதாங்க நாங்கள் தார்வாடில் வாங்கின தாக்கூர் பேடா. இவர் தான் ஒரிஜினலுங்க, பாபு சிங் தாக்கூர் பேடா. நீங்களும் தார்வாட் போனீங்கன்னா மறக்காமல் அங்கேயே வாங்குங்க. ஸோ இதை ஓப்பன் பண்ணால் எப்படி இப்படி வரும். ஆமாம், இதை ஓப்பன் பண்ணால் உள்ள கால் கிலோவுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பீஸ் எடுத்து சாப்பிட்டுட்டோம். ஒரு எட்டு பீஸ் இருக்குங்க, அதுதான் கால் கிலோ. ஆமாம், எட்டு ஒம்பது பத்து அப்படி சைஸை பொறுத்து வரும். இதுதான் ஒரிஜினல் தார்வாட் பேடா. நீங்கள் நிறைய இடத்துல வச்சுருப்பாங்க மிஸ்ரப் பேடான்ட்டு, அங்கே வாங்கிடாதீங்க. இதுதான் பேடா தும்கூர், ஆஹா தாக்கூர் தும்கூர்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் தும்கூரில் வாங்காமல் போய் வாங்கின தார்வார் பேடா இதுதான். ஸோ இது நல்லா இருந்தது. அப்படியே கொஞ்சம் இந்த ஸ்நாக்ஸ் காரமும் நிறைய இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதில் இது ஒரு ஸ்பெஷல் ஐட்டமாக இருந்தது. ஆக்சுவலி சோம்பு அப்படி தானே வாயில் வச்சோடனே கரையும், இது கூட அப்படிதாங்க. சாப்பிட்ட உடனே சும்மா அப்படியே கரைஞ்சி போச்சு. அதனால் வாங்கிட்டு வந்தோம். இதுதான் உங்களுக்கு தெரியுமே, எப்பயும் போல் நமக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு ஒன்று வாங்கிட்டு வந்தால் வீட்டில் அதை கழுவி கழுவி ஊற்றுவாங்களே, அதே கண்டென்ட் தான் வீட்டில் நடந்துச்சு. என்னையா வாங்கிட்டு வந்திருக்கேன், ஏன்னா நல்லாவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா நமக்கு நல்ல பாராட்டு மழை கிடச்சிது. இதுதான் இதனால அடுத்த வாட்டி எதுவும் வாங்காமல் வந்துடும் நினைக்கிறீங்களா? கிடையாது கிடையாது. வாங்காமல் வந்தால் இதோட அதிகமாக திட்டு விழும். அதனால்ட்டு வாங்கிட்டு வந்து கிடைக்கிற திட்டை வாங்கிக்குவோம், வாங்காமல் வந்தால் கிடைக்காது, கிடைக்காம போயிடும். நன்றி.